கதை நேரம்.
பஞ்சதந்திர நீதிக்கதைகள். யானையும் சிங்கமும். தமிழ்நாட்டுல முதுமலை அப்படின்னு ஒரு வனப்பகுதி உண்டு. அங்க யானைகள் அதிகமாக இருக்கும். அதை தவிர வேற காட்டு விலங்குகளும் கூட உண்டு. அப்படி இருந்த சமயத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டுல யானை குடும்பம் ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அதுல ஒரு குட்டி யானையும் இருந்துச்சு. இந்த குட்டி யானையோ எப்பயும் அவங்க அப்பா அம்மா சொல்ற பேச்ச கேட்டுதான் நடக்கும். ஆனா அன்னைக்கு ஒரு தடவை, அம்மா அப்பா நானு விளையாட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்ப பார்த்துச்சு இந்த குட்டி யானை. அது கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த குட்டி யானையோட அம்மாவோ, இந்த பாரு, ஜாக்கிரதையா விளையாடணும், பள்ளம் இருக்கிற எந்த பக்கமும் போகக்கூடாது, சரியா? நீ விளையாடும் போது நாங்க பக்கத்திலேயே நின்னு பார்க்க முடியாது. ஆனா அப்பா அம்மா சொன்னதை எப்பயுமே ஞாபகத்துல வச்சுக்கணும், சரியா அப்படின்னு சொல்லி அதை எச்சரிக்கை பண்ணி அனுப்பினாங்க. இந்த குட்டி யானையும் லா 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 அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே காட்டு பாதையில குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வழியில இருந்த சின்ன சின்ன கல்லையெல்லாம் எட்டி உதைச்சு பக்கத்துல இருந்த குட்டி குட்டி வாழைப்பழத்தெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கிட்டே விளையாடி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்படி போய்கிட்டு இருந்தபோது தூரத்துல நல்லா செக்கச்சவேல்னு ஒரு வாழைப்பழம் இது கண்ணுல பட்டுச்சு. ஐ, இது என்னது இது? வாழைப்பழம் எப்பயும் மஞ்சளாவும் பச்சையாவும் தானே இருக்கும். ஓஹோ, இதுதான் செவ்வாழையா? ரொம்ப தித்திப்பா இருக்கும்னு அப்பா அம்மா சொல்லியிருக்காங்களே, நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு குடுகுடுன்னு அந்த செவ்வாழைய பறிக்கிறதுக்காக ஓடுச்சு. ஆனா இந்த செவ்வாழை மரமோ ஒரு பள்ளத்துக்கு பக்கத்துல இருந்துச்சு. அதை கவனிக்காத இந்த யானைக்குட்டியோ குடு குடு குடுன்னு ஓடி அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துடுச்சு. அச்சோ, என்னது இது, இப்படி நம்ம பள்ளத்துல வந்து மாட்டிக்கிட்டோமே. அப்பா அம்மா அவ்வளோ சொன்னாங்களே, நம்ம சரியா ஞாபகத்துல வச்சுக்காம இப்படி குடுகுடுன்னு வந்து தொப்புன்னு விழுந்துட்டோமே, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப பயந்து போச்சு. பயந்துகிட்டே, ஆஹா, எப்படி நம்ம இந்த பள்ளத்திலேருந்து வெளியே வர போறோம், என்ன பண்றது அப்படின்னு முழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் வெளியே வர்றதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு தன்னால முடிஞ்ச முயற்சிய செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. என்னதான் முயற்சி பண்ணாலும் அதால வெளியே வரவே முடியல. அதனால யாராவது உதவிக்கு வருவாங்களா அப்படின்னு பார்த்து, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போட்டு அடுத்த விலங்குகளை தனக்கு உதவிக்கு கூப்பிட்டுச்சு.
ஆனா அப்பையும் கூட யாருமே அங்க வரல. ரொம்ப நேரம் சோர்ந்து போயிருந்த குட்டி யானையோ, என்னை யாரோ காப்பாத்துங்க அப்படின்னு திரும்பவும் சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த சிங்கம் ஒண்ணு, என்னடா இது, யாரோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்களே அப்படின்னு இந்த யானையோட சத்தத்தை கேட்டு அந்த பள்ளத்துக்கிட்ட வந்துச்சு. சத்தத்தை கேட்டு இந்த யானை இருந்த இடத்துக்கிட்ட வந்த இந்த சிங்கமும் அங்க இருந்த பள்ளத்தை எட்டி பார்த்துச்சு. அங்க பார்த்தா இந்த குட்டி யானை உள்ள இருந்துச்சு. அச்சச்சோ, இதுதான் உதவிக்கு கூப்பிட்டுச்சா அப்படின்னு இந்த சிங்கம் யானைய பார்த்து, என்ன யானையாரே, இந்த குழியில வந்து மாட்டிக்கிட்டியா, அப்பா அம்மா எங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு இந்த குட்டி யானையோ, சிங்கராஜா சிங்கராஜா, எங்க அப்பா அம்மா வீட்டுக்கிட்ட தான் இருக்காங்க, நான் தான் விளையாடுறதுக்காக வந்தேன், வந்த இடத்துல இப்படி தெரியாம பள்ளத்துல விழுந்துட்டேன், என்னை எப்படியாவது காப்பாத்துறீங்களா, எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா என்னை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட இந்த சிங்கமோ, அடடா குட்டியான, கவலைப்படாத, ஏதாவது நம்ம பண்ணலாம், ஆனா இந்த காட்டிலேயே பலசாலி நீதான், உன்னை காப்பாத்த இந்த காட்டுல வேற யாருமே இல்ல, ஆனா நீ வெளியே வர செய்யற இந்த முயற்சிக்கு வேணும்னா நான் துணையா இருக்கேன், என்னால உன்னோட எடைய தூக்க முடியாது, அதனாலதான் உன்னோட முயற்சிக்கு நான் உதவி பண்றேன், சரியா அப்படின்னு சொல்லிச்சு. அத கேட்டு சரின்னு சொல்லுச்சு இந்த குட்டி யானை. அதுக்கப்புறமா இந்த குட்டி யானையும் சிங்கமும் சேர்ந்து இந்த பிரச்சனைய எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சாங்க. அப்பதான் அந்த பள்ளத்துக்கு பக்கத்திலேயே நிறைய சின்ன சின்ன பாறைகள் இருந்தத இந்த சிங்கம் கவனிச்சிச்சு. உடனே இந்த யானைக்குட்டி கிட்ட, இங்க பாரு, ஒரு நல்ல யோசனை இருக்கு, அதுபடி செய்யலாம் சரியா அப்படின்னு சொல்லி இந்த சின்ன சின்ன பாறைகளை அந்த குழிக்குள்ள தள்ளி விட்டுச்சு. அந்த பாறைகளை எல்லாம் ஒண்ணு பக்கத்துல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு அப்படின்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அடுக்கி அந்த குழிக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு இந்த யானை. அப்படி வந்ததும் இந்த சிங்கத்தை தன்னோட குட்டி துதிக்கையால கட்டி புடிச்சு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறமா அன்னிலிருந்து அந்த யானைக்குட்டியும் அந்த சிங்கமும் ரொம்ப நல்ல நண்பர்களானாங்க. அவ்வளோதான்.